Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய பத்தொம்போதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டு முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய ஆறாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த சித்திரையுடைய முதல் வெள்ளிக்கிழமை ரொம்ப சிறப்பான வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முதல் வெள்ளிக்கிழமை சிறப்பான வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை சித்திரை மாதத்தோட வளர்பிறை ஏகாதசியானது வருது. நாளை நாள் இந்த ஏகாதசியுடைய சிறப்பையும் இந்த ஏகாதசியில் செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் தான் பார்க்க போகிறோம். இதை செய்தால் மிகுதியான பலன்களை நீங்கள் வாழ்க்கையில் பெறலாம். எதை செய்தால் மிகுதியான பலன்கள் பெறலாம் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேன். எல்லா தாள்களையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தமிழ் மாதங்களில் மொத்தம் பன்னிரெண்டு மாதங்கள் இருக்குது. இதில் அனைத்து மாதங்கள்லுமே சில சிறப்புகள் கொண்டிருக்கும். மேலும் இவற்றில் சித்திரை மாதமே தமிழ் வருடத்தின் முதல் மாதமாக வருகிறது. அந்த சித்திரை மாதத்தில் இறை வழிபாட்டுக்குரிய பல சிறப்புமிக்க தினங்கள் வரும். அதில் பெருமாள் வழிபாட்டுக்குரிய சித்திர வளர்பிறை ஏகாதசி விரதமானது நாளை நாள் வருது. இந்த சித்திர வளர்பிறை ஏகாதசி விரத நாளில் நாம் பெருமாளை வழிபட்டால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்பதை தான் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்னங்கிற தாள்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. சித்திரை மாதத்தில் வளர்பிறை காலத்தில் வரக்கூடிய ஏகாதசி காமதத ஏகாதசி எனப்படுகிறது. புராணங்கள் படி லலிதன் என்ற கந்தர்வன் வந்து ஒரு சாபத்தின் காரணமாக ராட்சசனாக மாறினான். அவனது மனைவியான லலித்தை சித்திர மாத வளர்பிறையில் வரக்கூடிய இந்த காமத ஏகாதசி தினத்துல விரதம் இருந்து பெருமாளுடைய அருளால் கணவருடைய சாபம் நீங்க செய்தால் நீங்க விரும்பியதையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய விரதம் இது என்று இந்த விரதத்தை பற்றி மக்களுக்கும் எடுத்து உரைத்தனர். எனவே மிகுந்த நம்பிக்கையோடு இந்த விரதம் இருப்பவர்களுக்கு நன்மைகள் பல ஏற்படும் என்பது பெரியவர்களுடைய வாக்காக இன்றளவு இருந்துட்டு இருக்கு. மேலும் இந்த சித்திர வளர்பிறை ஏகாதசி தினமான நாளை நாள் நாம் அதிகாலையிலே எழுந்து குளித்துவிட்டு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை வழிபாடு செய்யணும். அங்கு பெருமாளை வழிபாடு செய்தது பின்பு வீட்டிற்கு வந்து பெருமாள் படத்திற்கு பூக்கள் வந்து சாத்தி தீபம் ஏற்ற வேண்டும். அதுக்கப்புறம் உடல்நிலை நன்கு இருக்கிறவங்க நாளை தினத்தில் காலை முதல் மாலை வரையும் எதுவும் உண்ணாமல் விரதம் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் துளசி இலைகள் ஊற வைத்த தீர்த்த நீரை அருந்தி விரத நாளை நாள் ஃபுல்லாக இருக்கணும். நாளை நாள் முழுவதும் பெருமாளுக்குரிய மந்திரங்கள், விஷ்ணு புராணம், விஷ்ணு சகஸ்ராமம் போன்றவற்றை பாராயணம் செய்யணும். இல்லை ஒளிபரப்பு செய்து கேட்க செய்யணும், அது நல்லது.
மாலையில் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட்ட பின்பு வீட்டிற்கு திரும்பி வந்து பால் பழம் சாப்பிட்டு விரதத்தை முடிக்க வேண்டும். இப்படி நாளை ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். நீண்ட காலமாக திருமணம் ஆகாமல் தவிப்பவர்களுக்கு திருமணம் சீக்கிரம் நடக்க ஆரம்பிக்கும். குடும்பத்தில் பொருளாதார நிலை உயராமல் இருக்கிறவங்களுக்கு குடும்பத்தில் பொருளாதார நிலை உயரும். அது மட்டும் இல்லாமல் திருமணம் தள்ளிக்கொண்டே போய் கொண்டிருக்கிறவங்க திருமணம் நடக்கிறதுக்கு நாளை நாள் ஆண் பெண் என யாராக இருந்தாலும் விரதம் இருக்கணும். நாளை ஒரு நாள் விரதம் இருக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூடிய விரைவில் திருமண வரன் அமையும். ஸோ சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த ஏகாதசியை நாளை நாள் மிஸ் பண்ணாமல் இந்த ஏகாதசியில் நான் சொன்ன மாதிரி வழிபாடு செய்து பாருங்கள். அதாவது காலையிலேருந்து மாலை வரையும் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். ஸோ ஏகாதசி அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரியாமையே இருக்குது. ஏகாதசி அப்படிங்கிறது நாம் வழிபாடு செய்கிறதுக்கும் அன்னதானம் செய்கிறதுக்கும் ஒரு சிறந்த நாளாக கருதப்படுது. மேலும் நம்ம பூர்வ ஜென்ம பாவங்களை போக்கக்கூடிய ஒரு நாள் என்று கூட இந்த நாளை சொல்லலாம். மகாவிஷ்ணுவை இந்த நாளில் வழிபாடு செய்கிறது உகந்த நாளாக நமது முன்னோர்கள் வைத்திருக்கிறாங்க. இந்த ஏகாதசி என்பது நம்மளுடைய இந்துக்களுக்கு முக்கிய விரத நாட்களாகும். இந்நாட்களில் விரதம் இருப்பவர்களுக்கு பாவ சுமை குறைந்து பிறவா நிலைமைக்கு நம்மை கொண்டு செல்லும் ஆற்றல் வந்து இருக்குது. அதனால தான் இந்த ஏகாதசியை பற்றி இவ்வளோ தூரம் சொன்னேன். ஸோ நாளை நாள் வரக்கூடிய சித்திர வளர்பிறை ஏகாதசியுடைய சிறப்பையும் நாளைய இந்த ஏகாதசியில் நாம் பண்ண வேண்டிய அந்த சிறப்புகளையும் பார்த்துட்டோம், விரதம் இருக்கிறதையும் பார்த்துட்டோம். இப்போ நாளை நாள் இந்த ஏகாதசியில் நாம் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் நீங்கள் விரதம் இல்லாமல் இருந்தாலும் பரிகாரம் மட்டும் செய்யலாங்க. ஸோ பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து இப்போ தெரிஞ்சுக்குங்க. ஸோ பரிகாரம் செய்யறதுக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய சில பொருட்கள் இருக்குது. முதல்ல அந்த பொருட்களை சொல்லிடுறேன், அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டு வெத்தலை, வெத்தலையில் வைக்கிறதுக்கு ரெண்டு களிப்பாக்கு, அதுக்கப்புறம் ரெண்டு பழம், ஒரு தேங்காய், அதுக்கப்புறம் இனிப்புக்கு நம்மளால் முடிஞ்ச ஏதாவது ஒரு ஸ்வீட் வீட்டில் செய்யலாம். சர்க்கரை பொங்கல், லட்டு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்யலாம். இல்லை இதெல்லாம் செய்ய தெரில, எனக்கு கேசரி பாயாசம் அந்த மாதிரி தான் செய்ய தெரியும்னா அதை நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பரிகாரம் செய்யறதுக்கு இது மட்டும் இல்லாமல் இன்னும் மங்களகரமான பொருட்கள் கொஞ்சம் தேவைப்படும். அது என்னென்ன பொருட்கள்னால் ஏலக்காய், பச்சை கற்பூரம், துளசி இலை, அப்புறம் ஒரு சொம்பு நிறைய சுத்தமான தண்ணீர், அதுக்கப்புறம் நமக்கு மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கற்கண்டு, இது எல்லாமே வந்து தேவைப்படும். ஸோ இதெல்லாம் கொண்டு தான் நாம் நாளை நாள் பரிகாரம் செய்ய போகிறோம். ஸோ ஒன்றும் கிடையாதுங்க, நம்ம வயிற்றை வந்து சுத்தம் பண்ண போகிறோம். வயிறை சுத்தம் பண்ணுறது இதெல்லாம் ஒரு டாஸ்கா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதில் ஒரு நிறைய சூட்சமங்கள் இருக்குங்க. இப்போ வேற வெயில் காலம் வேற, கண்டிப்பாக இந்த டைமில் வந்து நாம் இதை பண்ணும்போது நிச்சயமாக நம்மளுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பெருமாளுடைய அருளால் நம்ம கஷ்டங்கள் தீரும். அதனால் இந்த பொருட்கள்லாம் கொண்டு நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தையாவது நாளை நாள் செய்துடுங்க. இந்த பரிகாரத்தை காலையில் ஸ்டார்ட் பண்ணி மாலையில் தான் முடிக்கணும். காலையில் ஸ்டார்ட் பண்ணி மாலைன்னொன்னே ஃபுல் டே பரிகாரமே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். காலையில் ஒரு அஞ்சு நிமிஷம், மாலையில் ஒரு அஞ்சு நிமிஷம், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் தான். அதனால் பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சு இதை நாளை நாள் ட்ரை பண்ண பாருங்கள். ஸோ நான் எடுத்துக்க சொன்ன அந்த பொருட்களை எல்லாமே எடுத்து ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ண பொருளை வந்து ஒவ்வொன்றா நான் சொல்கிறது போல் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு சொம்பு நிறைய சுத்தமான தண்ணீர் நான் சொன்னல, அந்த தண்ணீரில் துளசி இலைகளை போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஏலக்காவை போட்டுருங்க. அதிலே கற்கண்டு போட்டுருங்க. ஸோ இது மூணையும் போட்டதுக்கு பின்னாடி அந்த சுத்தமான தண்ணீரை பெருமாள் படத்துக்கு முன்னாடி வைத்துடுங்க. வைத்ததுக்கு பின்னாடி அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு லேசான மஞ்சள் துணியை வந்து போட்டுருங்க. மஞ்சள் துணி வந்து அந்த தண்ணியில் வந்து நனையாத மாதிரி போட்டுருங்க. ஸோ போட்டதுக்கு பின்னாடி அந்த சொம்பு வந்து காலையிலேருந்து மாலை வரைக்கும் பெருமாள் படத்துக்கு முன்னாடியே இருக்கட்டும். மாலையில் ஒரு ஆறு மணிக்கு மேலே பொழுது சாய்ந்ததுக்கு பிறகு இப்போ நான் சொல்லக்கூடிய அடுத்த ஸ்டெப்பை செய்து பரிகாரத்தை முடிங்க. பெருமாளுடைய அந்த சொம்புக்கு பக்கத்துலேயே வெத்தலை பாக்கு வைத்து அதில் பழமும் வைத்துருங்க. அதுக்கப்புறம் தேங்காவை உடைத்து அந்த தேங்காய் தண்ணீரை அந்த தண்ணீரில் சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பண்ண நெய்வேத்தியத்தை ஒரு கப்பில் வைத்து பெருமாளுக்கு தீப தூபாராதனை காமிங்க. ஸோ காமிச்சதுக்கு பின்னாடி நீங்கள் சொம்பு நிறையா வைத்திருக்கக்கூடிய தண்ணீரை வீடு ஃபுல்லாக வந்து கொஞ்சம் தெளிச்சிருங்க. உங்கள் மேலேயும் கொஞ்சம் தெளிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணீரை அப்படியே செடியில் கொண்டு போய் ஊற்றிருங்க. ஸோ இது மாதிரி நீங்கள் நாளை நாள் பண்ணும்போது வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான சக்திகள் எல்லாமே வந்து அதில் ஈர்க்கப்படும். அந்த எதிர்மறையான சக்திகள் ஈர்க்கப்பட்டு அந்த எதிர்மறையான சக்திகள் அழிக்கப்பட்டு அந்த தீர்த்த தண்ணி எல்லா இடத்துலையும் படும்போது பாசிட்டிவானது உருவாக ஆரம்பிக்கும். ஒரு ஃபுல் டே வந்து ஒரு ஃபுல் டேன்னு சொல்ல முடியாது, ஒரு ஆஃப் டே வரைக்கும் பெருமாள் படத்துக்கு முன்னாடி அது இருக்கும்போது அதுக்குள்ளே ஒரு மாற்றங்கள் இருக்கும். அந்த மாற்றங்கள் மூலிமா அது நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் அந்த தண்ணீர் வந்து புனிதமாக மாறும். அதை தான் நாம் தெளிக்கிறோம், அதிலிருந்து தான் நாம் நன்மையை வந்து பெறுறோம். ஸோ இந்த ஏகாதசியில் இந்த ஒரு பரிகாரம் செய்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்டதை எல்லாமே அழிச்சுக்குங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நாளைய ஏகாதசியுடைய சிறப்பையும் நாளைய ஏகாதசி அன்னைக்கு நாம் பண்ண வேண்டிய இந்த பரிகாரத்தை பற்றியும் பார்த்தது கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த தாள்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது மட்டும் கிடையாது, யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு ஏற்ப வாழ்க்கையில் நீங்கள் இதை ட்ரை பண்ணி முன்னேறவும் பாருங்கள், நல்லதே நடக்கும். இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் உங்களை போல் கஷ்டத்தில் இருக்கிறவங்க இந்த தாள்களை தெரிஞ்சு நாளை நாள் பெருமாளுக்கு உகந்த இந்த சிம்பிள் பரிகாரத்தை பண்ணி வாழ்க்கையில் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.